தினமும் போற்றி துதிக்கல அவருடைய பிரசன்னத்திலே இல்ல அப்பப்ப ஆண்டவர் வருவாரு ஆண்டவரை போ பேசுவாங்க அவரை இவங்க இஷ்டத்துக்கு எட்டட்ட போயிடுவாங்க கடவுளை விட்டு பிரிந்து போய் விடுகிறோம் உலகத்திலே வாழ்கிற பொழுது அவருடைய பிரசன்னத்தில் இல்லாமல் அப்பப்ப ஆண்டவரோடு இருக்கிறோம் அப்பப்ப அவரை விட்டு விலகி போயிடும் அப்படி கிடையாது அவரோடு என்றும் இருத்தல் வேண்டும் நன்றி ஆண்டவரே நன்றி ஆண்டவரே நன்றி நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன ஆண்டவர் இயேசு நம்ம இருக்கணும் பிறக்கணும் வாழணும் அப்படின்னா முதலில் எல்லாரும் என்ன செய்யணும் ஜெபிக்கணும் துதிக்கணும் நன்றி சொல்லணும் புகழ்ந்து பாடணும் இப்ப செய்யலாமா அததான் செய்யப்படும் இப்ப பிரசன்னம் இறங்கணும் இன்னைக்குதான் கிறிஸ்துமஸ் இருபத்தி அஞ்சாம் தேதி கிடையாது அன்னைக்கு கிடையாது இன்னைக்கே பிறந்து அன்னைக்கு இன்னும் அதிக ஆசிர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொள்ளும் அதுக்காக தான் நம்மை தயார் செய்கிறோம் ஒவ்வொரு வரிச்சாதனை செய்கிறோம் முதல் பாவம் கடவுளை மறப்பது கடவுளை கடவுளிடம் ஜெபிக்காமல் இருப்பது அவருடைய வார்த்தையை கேட்காமல் இருப்பது நன்றி சொல்லாமல் இருப்பதுதான் முதல் பாவம் பாவசைனம் பண்ணவுல ரெண்டாவது இடம் போய் பாவம் சைனம் பண்ணணும் முதல் பாவம் சரியா தெரிஞ்சுக்கிட்டு கடவுளை மறப்பது மறப்பதுப்பா கடவுளை அன்பு செய்யாதது செய்யாததுப்பா அவரோடு இல்லாமல் இருப்பதுப்பா அவருடைய வார்த்தையை கேட்காதது பாவம் அவருக்கு நன்றி சொல்லி போற்றி துதிக்காதது பாவம் தினந்தோறும் செவிக்கணும் துதிக்கணும் கதிரவன் எழுமுன்னே துதிக்கணும் நன்றி சொல்லணும் அவர்கிட்ட ஆண்டவரே இப்படி இருக்குது என் வாழ்க்கை இப்படி இருக்குது நீங்க பார்த்துங்கன்னு ஒப்பு கொடுக்கணும் அனைத்தியும் செய்து தருவார் அலிலுயா அலிலுயா எழுது நிருப்போம் நாம் நிக்கப் போகிறோம் எப்படி துதிப்பது பாருங்க தூதர் ஏசுவை பற்றி சொல்லுகிறபோது ஆண்டவர் மெசையா மீட்ப தாவிதின் ஊரில் பிறந்திருக்கிறார் ஏசுவை பார்க்கிறப்ப நீங்க எப்படி பார்க்கணும் அவரை ஆண்டவரோ பார்க்கணும்

கூடாது யார் மேல நம்ம மேல யாராவது கண்ட்ரோல் எடுக்கிறாங்கன்னா அது கடவுளிடமிருந்து இருந்து வருகிற ஒரு அதிகாரமா இருக்கணும் இப்ப பங்கு தந்தை ஒரு அதிகாரத்தை எடுக்கிறாருன்னா கடவுள் கொடுத்த அதிகாரம் அது பங்கு தந்தை கண்ட்ரோல் கொடுக்கிறாரு இந்த பங்கு முழுதும் அவருடைய கண்ட்ரோல் இருக்குது அது ஆட்சியில் இருக்குது அப்ப அப்படிதான் இருக்கணும் வேற சும்மா இருக்கிற எல்லாரும் நம்ம ஆண்டு நடத்த முடியாது கட்டுப்படுத்த முடியாது அவங்க கண்ட்ரோல் இருக்க முடியாது சாத்தான நம்மள கண்ட்ரோல் பண்ண முடியாது அவர் மட்டும் தான் ஆண்டவர் அலிலுயா அப்ப நீங்க என்ன சொல்லும் ஆண்டவரே ஆண்டவரே என்னை ஆண்டு நடத்துபவரே என் அரசரே ஏசுவே சொல்லுங்க ஆண்டவரே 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 என் அரசரே என்ன அர்த்தம் மீட்பர் என்ன அர்த்தம் மீட்பர் மீட்பவர் கூப்பிடுறப்ப அவர்